சென்றும் அதுக்கான தீர்வு இன்று வரை எங்களுக்கு இல்லை பாடசாலை ஆசிரியர் மன உளைச்சல் மத்தியில் தான் பாடசாலைக்கு இன்று வேண்டிய சூழல் இருக்குது அவர்கள் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி இல்லத்துக்கு எதிராகத்தான் இப்ப இந்த பாடசாலை அமைந்து இருக்குது பொறிக்க பொறுக்காத ஒரு சிலர் வந்து தப்பான வழியிலே அவர்களை பற்றி கேவலமாக ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறோம் இந்த முகநூல் பக்கமானது வந்து கடந்த மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது கடந்த பதினெண்டாம் பதினூன்றாம் வந்து முதலாவது வணக்கம் அனந்த் வியூ அன்பு சொன்னங்களுக்கு அன்பான வணக்கம் இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ மிளங்காவில் இருக்கிற தொயிலுமில்லம் இதுதான் தொயிலுமில்லம் மில்லத்துக்கு எதிராக இருக்கிற ஒரு ஆரம்ப பாடசாலை உண்டு இந்த ஆசிரியர்கள் பற்றி ஒரு அவதூறு பரப்பப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் பேரால் அதில் பாருங்க போலீஸார் கூட வந்து நிற்கணும் அந்த பாடசாலையில் இடம்பெற அந்த அது அந்த அவதூறு என்ன நடந்தது என்பதை பற்றியும் அந்த பாடசாலையில் கல்வி பயிலுகின்ற மாணவர்களுடைய பெற்றார்களுடைய கருத்துக்களையும் பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாங்கள் இன்றைக்கி தரப்போகிறோம் இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாடசாலைக்கு உள்ள ஒரு தரம் போகாமல் எல்லோருமே தான் நிற்கணும் இந்த பெற்றோர்கள் மாணவர்கள் எல்லாருமே வழியில் இருக்கணும் ஸோ என்ன நடக்குது என்னன்னு சொல்லி பார்ப்போம் நீங்கள் அனந்த் வியூவுக்கு முதல் தரமாக இருந்தால் அனந்த் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க போகலாம் தனிப்படை சொல்றதுக்கு எங்களால் முடியல என்னன்னு சொன்னா இதுல என்ன நோக்கம் இருக்கு என்னத்துக்காகன்றது இன்று வரை எங்களுக்கு தெரியாது புரிஞ்சு கண்டுகொள்ளக்கூடிய ஒரு விடயமா தெரியல என்ன இருக்கு இந்த நிமிஷம் மட்டும் எங்களுக்கு தெரியாது நாங்களுமா அத தேர்டலா தான் இருக்குது என்னத்துக்காக ஒரு செய்கிறாங்கன்னு சொல்லி தேர்ட்றோம் ஆனா தேர்டு எங்களுக்கு விட கிடைக்கல அந்த விட கிடைக்காத பட்சத்து தான் இன்னைக்கு இப்ப யாரும் இல்லாம நாங்க நாங்கள் முழங்காவில் ஆரம்ப பாடசாலையில் ஆசிரியர்களை வந்து அவதூராக பேசி நாங்கள் இப்போ என்னென்று வார்த்தையால் குறிப்பளவுக்கு எங்களுக்கு தெரியலை முதல் வந்து ஆசிரியர் எல்லோரும் கொண்டு போட்டார்கள் இது வந்து ஆசிரியர்கள் ரெண்டு போட்டார்கள் என்றால் யாழ்ப்பா இளம் ஆசிரியர்கள் ரெண்டு இப்போ மறுபடியும் போட்டதுக்கு யாழ்ப்பாண ஆசிரியர் குறிவைச்சு இளம் ஆசிரியர்கள் படம் யாழ்ப்பாண ஆசிரியர் எங்கட வந்து ஆரம்பம் இப்போதான் பாடசாலைக்கு வந்த பாடசாலைக்கு வந்த பிள்ளைகள் அப்போ அப்படி இருக்கே கூட அவங்க ஆசிரியர்கள் மழையில் பாதிக்கப்பட்டு அவர் அழுத்திலேருந்து வகுப்பில் பாடங்கள் எடுத்த அங்கே இல்லை இருக்கே கிலோ வெண்கிற பிள்ளைகள் பதிமூன்று அந்த இதுல இருந்தும் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுக் கொண்டு வருகிறேன் பதிமூன்றுலேருந்து வெண்கிற பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுனா அதுக்குள்ளே ஒரு பத்து நாள் இடைவெளி வந்தது லீவு விட்டது அந்த லீவுக்குள்ளே நாங்கள் போய் எல்லாேருக்கும் சொன்னாங்க இந்த லீவு பிள்ளைங்களுக்கு தீர்வு தருவோம் இந்த தலையத்துக்கு போனாங்க ஆழ்மகிட்ட போனாங்க பொருசுகிட்ட போனாங்க டிஎஸ்டி முன்னேற்றினாங்க தெரிவித்து போகணுங்க எவ்வளோ பேருக்கும் பொறுத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கல ஒருக்கா தண்ணி ஒழிப்பு இதில் போட்டுருந்தாங்க ஆறுதலாக சந்தோஷப்பட்டு அதுக்கு இடையில திருப்பி அவத்துடான வார்த்தையில போட்டிருப்போம் கண் கொண்டு பாசிக்கக்கூடிய அவர்கள் எந்த முகத்தை கொண்டு இங்கே வந்து கட்டிருப்பார்கள் நாலு பேர் கூட்டத்தில் வேண்டி திரும்பியத்தானே சொன்னது வியத்தானே சொன்னதுல இல்லை ஒரு சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தனிப்படை கூறுக்களையப்படுத்தி அது அப்ப அப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் எங்கள் பிள்ளைகளை விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கு வந்து பானூர் ஆசிரியர் இல்லை ஜாப்பான் ஆசிரியர் வேலையில் மிச்ச ஆசிரியர் வந்திருக்கிறோம் அப்போ அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை சின்ன பிள்ளைகள் அவே இருந்து நாங்கள் வந்து அவை இந்த கையில் கொடுத்துருக்குறோம் முதலாம் ஆண்டு வந்துருக்கிறோம் அப்படி விரைவில் அங்கே நல்ல ஒரு தீர்வு தரது வேணும் இந்தியன் சொன்னால் அவங்க வாழ்க்கை வாங்கி போராடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் நாங்கள் என்னங்கிற பேரரசு பேர் அம்மியை உடல் பணியில் உங்களுக்கு ஆதரவாக தெரிவித்துருக்கிறோம் ஓ அதுக்கு வண்ணிகளுக்கிலேருந்து ஆதரவாக தண்ணிட்டு இருந்தது பாராட்டி அது கூட போட்டிருந்தது திருப்பி வந்து போட்டிருக்க மாட்டேங்கிறது அவள் அது ஒரு ராக அதே இல்லாமல் ஆசிரியர்கள் யாருப்பாணா ஆசிரியர்கள் அவள் எங்கள் குடும்பத்தின் இல்லாமல் என்ன அதுக்கிடையே எங்களை எங்க இதுக்குள்ளே ஒரு டீச்சர் தற்கொலைக்கும் போயிருக்கிறாங்க ஜார்ண்டான குறிப்பிட சொல்ல முடியல அப்படி இதாலேயும் ஒன்று பார்த்து அவங்க பாடசாலை ஒட்டு மொத்தம் அவங்கள சமூகம் இங்கே பாடசாலை பாதிக்கப்படுது நாளைக்கு இதில் நாங்கள் ஒன்று செய்யக்கூடோம் இனிமேல் எல்லாமே தான் பார்க்குறோம் அதனால இந்த பாடசாலைக்கு வந்து அவங்க கூட நீக்க வரும் இனிமையான இதை பிடிச்சி காட்டணும் அவங்களுக்கு நல்ல தீர்வு தருவோம் இல்லை இடம் இருந்து நாங்கள் எல்லாம் மறுத்துலேருந்து போறோம் இதுன்றதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம் வளையத்தலத்துக்கு நாங்கள் சொல்றது இப்போ பேஸ்புக் கூடாகவும் இது ஆ ரெண்டு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்ல இதை புளிய வந்து எனக்கு இருக்குது வலியம்பு தண்டிக்குறதுக்கு பொலிஸ் இருக்கு இது ஜனாதிபதி இருக்குது அது சம்மந்தப்பட்ட ஊடாக திருவ கடலாம் தான் இல்லாத ஒரு பொறியை சொல்லி விளையாட்டு பொருளும் நல்ல மாதிரி நடந்துடும் இந்த பாடசாலை நான் பார்த்த அளவுக்கு இப்போ நல்ல முன்னேற்றமாக வந்து கொண்டு இந்த பாடசாலை நல்ல ஒரு முன்னேற்றமும் காரணத்தும் ஒரு குளிர்ச்சியாக இருக்கிறதுல இந்த ஒரு அவதூறு பொண்ணு வந்து எங்களை காதாளத்துக்கு பிடிக்கிற மாதிரி கிடையாது அதனால் இப்போ சிறார்கள் என்ன சொல்லுங்க சிறார்கள் பாதிக்கப்படக்கூடாது சிற்பர்களுக்கு அப்படி சொல்ல சிறுவர் பிரிவு கூட இதை கண்ணுத்திரமாக பார்த்து சும்மா இருக்கிறோம் சும்மாரும் சமக்கிறத்துல வீட்டை சுற்றி ரவுண்டை பண்ணியெல்லாம் பிடிச்சி விசாரணும் திரும்ப கிடைக்கிறேன் நம்மளை பள்ளி பற்றி கிடைக்காது அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் கிளி முழங்காவில் ஆரம்ப வித்தியாலயம் பாடசாலையின் முன்றில் நிற்கிறோம் பாடசாலையின் பெற்றார்கள் எங்களோட பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களை பற்றி பாடசாலையின் வளர்ச்சி பொறிக்க பொறுக்காத ஒரு சிலர் வந்து தப்பான வழியிலே அவர்களை பற்றி கேவலமாக ஊழல் ஒழிப்பு அணி கிளிநொச்சி என்ற முகநூல் பக்கத்தில் வந்து எழுதிக்கொண்டிருக்கணும் இந்த முகநூல் பக்கமானது வந்து கடந்த மாதம் அஞ்சாந்தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது கடந்த மா பன்ன பதிமூன்றாம் தேதியிலே இதில் வந்து முதலாவது பதிவுகள் இடப்பட்டிருக்கு அதில் வந்து அதிபருக்கும் ஆசை ஆசிரியர்களுக்கும் இடையில பாலியல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளால் சொல்ல முடியாத பல விஷயங்களை வந்து எழுதி கொண்டிருக்கணும் இவை வந்து ஒரு பொதுநலம் சார்ந்த அல்லது சமூக அக்கறை சார்ந்தவர்களாக எங்களுக்கு தெரியலையென்னு சொன்னால் இந்த செயற்பாடு வந்து எங்களோட பாடசாலையை மட்டும் நோக்காக கொண்டு எழுதப்படுதே ஒழிய வேறு எதுவும் அதில் வந்து எழுதப்படவில்லை அதே போல் வந்து இப்படியான சம்பவங்கள் இங்கே நடைபெறதுக்கு சாத்தியம் இல்லைன்னு என்று சொன்னால் இங்கே வந்து குவாட்டர்ஸோ இல்லாட்டி ஆசிரியர்கள் தங்கி இருக்கிறது எந்த விதமும் இல்லை காலையில் ஏழு மணி ஏழு பத்துக்கு யா ஆசிரியர்கள் வந்து பஸ்ஸில் வந்து இறங்கினால் அவர்கள் தங்களோட செயற்பாடுகளை முடித்துக்கொண்டு மாலையில் வந்து இப்போ ஒன்று முப்பத்தொன்று வரும் இதில் வந்து ஒன்று முப்பதுக்கு பஸ் ஒன்று இருக்குது அந்த பஸ்ஸுக்கு தங்களோட கையொப்பத்தை இட்டுகிட்டு ஓடி வந்து பஸ்ஸில் ஏறி போகிற அளவுக்கு தான் இவர்களோட செயற்பாடு இருக்குது அப்போ அப்படி இருக்கிறக்க வந்து இப்படியான ஒரு பொய்யான குற்றச்சாட்டு வந்து இதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கு அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் வந்து கடந்த பதினைஞ்சாம் தேதி வந்து வலைய கல்வி பணிப்பாளரை சந்தித்து அவருக்கு ஒரு கடிதம் ஒன்றை கொடுத்திருந்தாங்க அதே போல வடக்கு மாகாண ஆளு ஆளுநரையும் அதே நாள் சந்தித்து கடிதம் கொண்ட கொடுத்திருந்தாங்க இந்த பாடசாலை சம்பந்தமான இந்த அவதூற உடனடியாக நீக்க வேண்டும் என்றும் நீக்காத பட்சத்தில் வந்து பாடசாலை ஆரம்பிக்க வந்து நாங்கள் வந்து அதுக்கு எதிரான ஒரு பாடசாலை மாணவர்கள் பெற்றார்கள் சேர்ந்து ஒரு புறக்கணிப்பு ஒன்றை செய்கிறதுக்கு வந்து அவர்களுக்கு வந்து அறிவித்திருந்தாங்க அப்போ அது சம்பந்தம் எந்த முடிவும் இல்லாமல் இருக்கிற கடந்த சில நாட்களாக மீண்டும் இவ்வாறான பிறப்பு பரப்புதல்கள் இடம்பெற்று வந்ததால் வந்து நாங்கள் இன்றைக்கு இத ஒரு கவனிப்பு போராட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம் உண்மையில் இதில் இதை அந்த பதிவுகளை மேற்கொள்றவர்கள் உண்மையில் சமூக அக்கறை கொண்டவர்களாக இருந்தால் இவ்வளவு மாணவர்கள் பெற்றோர்கள் பாதிக்கப்படாத அளவில் இவர்கள் தங்கள்கிட்ட இருக்கிற ஆதாரங்களை வந்து போலீஸ் நிலையத்திலேயோ இல்லாட்டி பிராந்திய மாவட்ட போலீஸ் அலுவலகங்கள்லேயோ அல்லது மாகாண கல்வி சே கல்விக்குரிய செயலாளர்கள்டையோ இல்லாட்டியும் மாகாணமாக ஆளுநர்கள்டையோ கையளிச்சு அவைகளுக்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால் பாடசாலை சமூகம் பாதுகாக்கப்படும் இது வந்து ஆசிரியர்கள் வந்து ஒரு பக்கத்தில் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு அழுது கொண்டு கேட்க மாணவர்கள் வந்து ஒரு பக்கத்தில் எதிர்கேட்க வந்து மாணவத்தை கல்வி வந்து பாதிக்கப்படுறதோடு வந்து எங்கள்டுடைய இந்த பிரதேசத்தின் கல்வி சமுதாயம் எதிர்காலம் வந்து அளிக்கப்படும் என்று நாங்கள் அச்சப்படுறோம் அதால் இதுக்கு உடனடியான ஒரு தீர்வு வேணும்னு சொல்லி தான் இன்றைக்கு இந்த கவனிப்பு போராட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்

எங்களுடைய பாடசாலை அதிபர் ஆசிரியர்களை பற்றிய தகவல்கள் எங்கள் என்னென்னு சொன்னால் வலையத்தள மூடாக வரப்பட்டது என்னென்னு சொன்னால் அவர்களை பற்றி தப்பான கருத்து அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியத மாதிரி எங்களுக்கு இல்லை இன்றைக்கு நாங்கள் அதுக்காக வளையக்களி பணிப்பன பணிமனை மற்றும் ஆளுநர் அலுவலகம் என்று பல இடங்களுக்கு சென்று நாங்கள் சென்றும் அதுக்கான தீர்வு இன்று வரை எங்களுக்கு கிடைக்கையில் பாடசாலை ஆசிரியர்கள் மன உளைச்சல் மத்தியில் தான் பாடசாலைக்கு இன்று பெறவணிய சூழல் இருக்குது அவர்கள் பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறன்றது ஏற்று இயற்கையில்லாத ஒரு நிலவையில் அவை இருக்கினா இப்போ மீண்டும் பாடசாலை தொடங்குறதுக்கு முற்பட்ட ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள மீண்டும் அப்படியான தகவல்களையே பதிவிட்டு கொண்டிருக்கினா இதால் அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்ன்றது எங்களுக்கு புரிய இல்லை இதுல என்ன நன்மையுமே இல்ல என்ன அதுல பாதிக்கப்பட எங்கட பிள்ளையர் எங்கட சமூகம் எங்கட கிராமம் பாதிக்கப்படுறது எங்கட கிராமம் எங்கட சமூகம் எங்கட பிள்ளையர் அப்படியான நிலையில இதுல இப்போ என்னென்னு சொன்னால் வார சந்ததியும் கூட இந்த பாடசாலை கல்வி ஏற்பிக்கிறதுக்கு ஒரு ஆசிரியர் வெளியிடத்துலேருந்து வர்றதுன்னு சொன்னால் அவங்க ஒரு கேள்விக்குரியா இருக்க போகுது எந்த ஆசிரியர் வர்றதுக்கு வைப்பாங்க என்னென்னா பிரைமரி முழங்கால் பிரைமரிக்கு என்னென்று நாங்கள் கல்வி ஏற்பிக்க போகிறது அந்த ஒரு கேள்வியோடு எழுப்ப போகுது ஏன்னெண்டா இன்றைக்கு இவங்களுக்கு நாளைக்கு அவங்களுக்கு நாளைக்கு எங்களோடய சந்ததிக்கும் இது நடக்கப் போகுது இதாக தயவு செய்து நிறுத்த வேணும்

பாதிப்புக்குள்ளாக வெளிவந்துருக்குது அதான் எங்களுக்குள்ள என்னென்றால் எங்கள பிள்ளையை கல்வி கற்கணும் அவங்க கல்வி கற்கிற சூழல் என்றது நல்ல ஒரு அமைதியான சூழலாக இருக்க வேணும் அமைதி இல்லாம சூழலில் கல்வி கற்கவும் முடியாது கற்பிக்கவும் முடியாது முன்னூறுக்கு உட்பட்ட பிள்ளைய இருநூற்றி எண்பத்தேழு அப்படி இதுக்கெல்லாம் வருது முதலாம் ஆண்டு அதிகம் என்னென்னு சின்ன பிள்ளைய மெச்சுரிட்டி ஹூனா குள்ளியில் இல்லை இதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வயசு அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு ஆசிரியர் தான் இங்கே அம்மா அப்பா நாங்கள் காலமாக கொண்டாந்து ஏழரைக்கு விடுறோம் இல்லோ ஏழரைக்கு விட்டு போனால் பன்னெண்டரை மட்டும் ஒரு ஒன்றையோட முடியுது அஞ்சாம் மாட்டுக்கு ஒன்றைக்கு முடியும் அது மட்டும் அதிபர் ஆசிரியர் தான் இந்த பிள்ளைய பாதுகாத்து அப்போ அவங்கள பற்றி அப்படியான வதந்தி வரைக்க நாளைக்கு பல கதை வரப்போகுது இல்லை அவங்க தங்களை தியாகம் பண்ணி தான் நீ படிப்பிக்கினா அப்போ அந்த படிப்பிக்கிற டைமில் கூடி இப்படியானோன் வரைக்கும் அவங்க சுகமாக படிப்பிக்க இல்லாதன்றது எங்களுக்கு வடிவாக புரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது இனி ஏன் இந்த இப்படியான் தகவலோடு தயவு செய்து வராமல் இருக்க வேணும் அவங்க இனி வார காலமாவது அவங்களோட பா பாடசாலையில் கல்வி சேர்த்துக்க நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தரணுமேட்டான் நான் எங்கள வேண்டுகோள்